சித்ரா லட்சுமணன் அவருடைய டூரிங் டாக்கீஸில் ஆங்கராக ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஐஸ்வர்யா ரகுபதி ஜனநாயகன் படத்தில் ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணுறாங்களாம். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில். அதாவது நான் இவ்வளோ நாள் நடித்த படங்களில் போய் நடிச்சுட்டு வந்துடுவேன், கோ ஆக்டர் கூட பேசுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அது மாதிரி தான் ஜனநாயகன் படத்துலையும் தளபதி கூட எல்லாம் பேசுறதுக்கு டைம் இருக்காது அப்படின்னு இருந்தேன். பட் தளபதியை என்ன கண்டுபிடிச்சி வந்து பேசினாரு. நீங்கள் தானே சித்ரா லட்சுமணன் அவருடைய டூரிங் டாக்கீஸில் அவர்கிட்ட கொஸ்டின் எல்லாம் கேட்பீங்கன்னு கேட்டார். ஸோ அதுக்கு ஐஸ்வர்யா அவங்க இருந்துட்டு நீங்கள் அந்த ஷோவை பார்ப்பீங்களான்னு கேட்டதுக்கு நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் உங்களுக்கு என்னவா வரணும் அப்படிங்கிற ட்ரீமும் ஃபேமிலி பற்றியும் கேட்டார். தென் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எனக்கு பிடிக்காத விஷயங்களை ஷேர் பண்ண தளபதி கிட்ட, அதாவது இங்கே யாருக்குமே ஒரு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தென் சாப்பாடு கொண்டு போகிற அண்ணாவுக்கு லிஃப்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானே போய் கேட்டாலும் நீ இங்கே நடிக்க தானே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ நமக்கு இங்கே செட் ஆகிற மாதிரி தெரியலைங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பட் அதுக்கு தளபதி சிங்கப்பெண்ணான்னு கேட்டதுக்கு ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, ஜஸ்ட் தோணுச்சு சொன்னேன், அவ்வளோ ஃபெமினிசம் பேசுகிற கேரக்டர் இல்லை. தென் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அரசியல் புரிதலையும் தளபதி கிட்ட சொன்னேன், அவரும் அமைதியாக கேட்டுக்கிட்டாரு. தென் லாஸ்ட்டாக ஜனநாயகன் படத்தில் எப்படி சான்ஸ் கிடைச்சதுன்னு கேட்டாரு. அதுக்கு ஹச்வினோத் அவருடைய துணிவு படத்தில் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன், அப்பவே என்னுடைய தமிழ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்பவும் துணிவு படத்தில் ஒர்க் பண்ண அதே ரோல் தான் இந்த படத்துக்கும் கொடுத்துருக்காரு, அதாவது நியூஸ் ரீடரா. பட் ஒரே ரோல் மாற்றி மாற்றி பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தாலுமே பெரிய படம் அப்படிங்கிறதுனால வந்தேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ் பொண்ணான ஐஸ்வர்யா ரகுபதி நல்லா வரணும்னு நம்ம வாழ்த்திப்போம். தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.